الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸகாத் என்ற பிரதான தலைப்பில் இடம்பெறக்கூடிய 20வது ஹதீஸுக்கான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தஆலா இன்று நாங்கள் முதலாவதாக படித்துக் கொள்ள இருக்கிறோம். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يكون كنز أحدكم يوم القيامة شجاعا أقرأ يفر منه صاحبه وهو يطلبه حتى يلقمه أصابعه. رواه أحمد. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் உள்ள ஒருவரது சேமித்து வைத்த செல்வம் மறுமை நாளில் கடும் விஷம் நிறைந்த பாம்பாக மாறும். அந்த பாம்பிலிருந்து செல்வங்களை சேமித்து வைத்த மனிதர் விரண்டோடுவார். ஆனால் அது அவரை தேடிச் சென்று அவருடைய விரல்கள் அனைத்தையும் விழுங்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே பதிவாகி இருக்கிறது. இந்த ஹதீஸோடு அடுத்த ஹதீஸையும் நாங்கள் சேர்த்து பார்த்தால் ஒரு முழுமையான விளக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். 21வது ஹதீஸ், அனிபினி மஸ்ஊதின் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டு அறிவிக்கிறார்கள், மாமின் ரஜுலின் லா யுஅத்தி ஸகாத்த மாலிஹி இல்லா ஜஅலஹுல்லாஹு யௌமல் கியாமத்தி ஃபீ உனுகிஹி ஷுஜாஅன் ثم قرأ علينا مصداقه من كتاب الله ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله الآية. رواه الترمذي والنسائي وابن ماجه. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு மனிதராக இருப்பினும் கூட அவர் தனது சொத்து செல்வத்துக்குரிய ஜக்காத்தை கொடுக்காவிட்டால் அந்த சொத்து செல்வத்தை அல்லாஹ் மறுமை நாளில் அவருடைய கழுத்திலே ஒரு பெரும் பாம்பாக ஆக்கிவிடுவான். பிறகு இந்த ஹதீஸை உண்மைப்படுத்தும் விதமாக அல் குர்ஆனில் உள்ள ஒரு வசனத்தை அல்லாஹ்வின் தூதர் எங்களுக்கு ஓதி காட்டினார்கள். அந்த வசனம்தான் சூரா ஆல இம்ரானில் வரக்கூடிய 180வது வசனம். அல்லாஹு தாலா யாருக்கெல்லாம் தனது அருளை கொடுத்தானோ அந்த அருட்கொடைகளை அல்லாஹ்வின் பாதையில் செலவழிக்காமல் உலோபித்தனம் காட்டுகின்றவர்கள் அது தங்களுக்கு நன்மை என்று நினைக்க வேண்டாம். அந்த சொத்து செல்வங்கள் அவர்களுடைய கழுத்துக்களில் மறுமை நாளில் அரிகண்ட விலங்குகளாக மாற்றப்படும். இந்த வசனத்துக்கு விளக்கமாக ரசூல்லா இந்த ஹதீஸை சொன்னாங்க. இந்த ஹதீஸ் திருமிதி நசாய் இப்னு மாஜாவில் பதிவாக இருக்குது. அதாவது இங்க நாங்க பார்க்கிறோம், உங்களில் உள்ள ஒருவரது பொக்கிசம், சேமித்து வைத்த செல்வம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்காமல் சேமித்து வைத்த செல்வம், அதாவது உரிய அல்லாஹு தாலா இன்னென்ன விடயங்களுக்காக நீங்கள் செலவழிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தான். குறிப்பாக ஜகாத், இப்படி செலவழிக்காமல் அந்த சொத்து செல்வத்தை யார் வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த செல்வம் மறுமையில் விஷம் நிறைந்த, கடுமையான விஷம் நிறைந்த பாம்பாக உருமாற்றப்பட்டு அந்த பாம்பு அவர்களை விழுங்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். சகோதரர்களே, நாங்க இந்த அல்லாட பாதையில செலவழிக்காமல் இருக்கிறவங்களை பற்றி எச்சரிக்கை குர்ஆன்ல வரும். யாரெல்லாம் அல்லாஹ் தங்களது சொத்து செல்வங்களை இறை பாதையில் செலவழிக்காமல் சேமித்து வைக்கிறார்களோ அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு என்று நபியே நன்மாராயம் கூறுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றார்.
அந்த தங்கம் வெள்ளி போன்றவைகள் தான் அது. அவற்றை அல்லாஹ் நரக நெருப்பில் பழுக்க காய்ச்சி அவர்களுடைய நெற்றிகளிலும் விழாப்புறங்களிலும் முதுகுகளிலும் ஒத்தடம் போடுவான். இதுதான் நீங்கள் சேமித்து வைத்துக் கொண்டிருந்தது, இப்பொழுது சுவைத்து பாருங்கள் என்று சொல்லப்படும் என்று குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த வசனங்களுக்கெல்லாம் விளக்கமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொல்றாங்க. அப்படி அந்த செல்வம் விஷம் நிறைந்த பாம்பாக மாறி அவருடைய விரல்களை எல்லாம் விழுங்கிவிடும். இன்னும் சில ரிவாயத்துகளிலே வருகிறது, அந்த மனிதனுடைய தாடையை கவ்வி பிடித்து கொண்டிருக்கும் என்று. அந்த மனிதன் அல்லாட பாதையில ஸகாத் கொடுக்காம இருந்த மனிதர்களுடைய தாடையை கவ்வி பிடித்து கொண்டிருக்கும் என்ற எச்சரிக்கை எல்லாம் வருகிறது. எனவே இந்த ஸகாத் கொடுக்க தூண்டுவது அது மறுமை பற்றிய நம்பிக்கையாகத்தான் இருக்கும். ஒரு மனிதனுக்கு மறந்து போனா அலட்சியமா இருந்தா அவனுக்கு உபதேசம் செய்வோம். அது உபதேசம் அவனுடைய போய் பயனளிக்க வேண்டும். மறுமை பற்றிய நம்பிக்கை தான் அந்த அமல் செய்ய தூண்டும். ஒரு நல்ல காரியத்தை செய்யவோ அல்லது ஒரு தீமையிலிருந்து பாவத்தில் விலகவோ தூண்ட வேண்டும், ஆஹிரா பற்றிய நம்பிக்கை. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் இந்த ஹதீஸில சொல்றாங்க. இங்கே என்ன நியாயங்களை சொல்லி ஸகாத் கொடுக்காம சில பேர் தவிர்த்து கொண்டாலும் தப்பித்து கொண்டாலும் மறுமையிலே எந்த வகையிலும் அவங்க தப்பித்து கொள்ள முடியாது. நாங்க சென்ற வாரங்கள்ல பார்த்திக்கிறோம், அல்லாஹு தாலா ஸகாத் கொடுக்கிற அந்த சிஸ்டத்தை லேசுபடுத்தி வச்சுக்கிறான். 6 நிபந்தனைகளுக்கு உட்பட்டாதான் ஸகாத் கடமை என்று அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். அதாவது அது மட்டுமில்ல, இந்த அளவு இருந்தா தான் கொடுக்கணும் என்று சொல்றான். அந்த அளவு அடையாட்டி உங்களுக்கு இல்லை. 100ஐயும் தாங்கன்னு அல்லாஹ் கேட்கல, 2.5 தாங்க, 5 தாங்க, 10 தாங்கன்னு கேட்கிறான். மற்றது அவ்வளவும் உங்களுக்கு, 97.5 உங்களுக்கு, அல்லது 90 உங்களுக்கு, அல்லது 95% உங்களுக்கு. இப்படி லேசுபடுத்தப்பட்டு நிபந்தனைகள் போட்டு அந்த நிபந்தனைகள் உட்பட்டா கொடுங்க, மற்றபடி விட்டுட்டு இருங்க என்று சொன்ன பிறகும் இத மனுஷன் தன்னுடைய உலக வாழ்க்கையிலே அவன் நல்லா வாழணுங்கிற முடிவோட நியாயப்படுத்தல்களோட அப்படி செஞ்சா மறுமையில் அவன் மாட்டிக்கொள்வான் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. وعن عائشة رضي الله عنها قالت سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ما خالطت الزكاة مالا قط إلا أهلكته. رواه الشافعي والبخاري في تاريخه.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து நான் செவிமடுத்தேன் என்று அறிவிக்கிறாங்க. சொத்து செல்வத்திலே ஜக்காத் கலந்தால் அந்த சொத்து செல்வத்தை அது அழித்து விடும். இதை இமாம் ஷாஃபி அறிவிக்கிறாங்க. இமாம் புகாரி தங்களுடைய தாரீக் என்ற நூலிலே பதிவு செஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி இமாம் ஹுமைதி போன்றவங்களும் அறிவிக்கிறாங்க. இப்ப இதுல என்ன விஷயம் என்று சொன்னா, அதாவது ஹராமான சொத்து ஹலாலான சொத்தோடு கலந்திருந்தா அந்த ஹலாலான சொத்தை அழிச்சு போடும். அதாவது ஜக்காத் இருக்குது, அந்த ஜக்காத் வந்து உங்களுக்கு ஜக்காத்தை கணக்கு பார்த்து நீங்க கொடுக்கணும். அந்த ஜக்காத் இவ்வளவு தாண்டு வந்துட்டாக்கும், அதுல அளவு அடைஞ்சிட்டு ஒரு வருஷம் பூர்த்தி ஆகிட்டு அடைஞ்சிட்டா அது உங்களுக்குள்ள ஹக்கு இல்லை. யாரா இருந்தாலும் சரி, என்னுடைய சொத்தோ யாரோட சொத்தோ அது அவரோட சொத்து இல்லை, அது அவருக்கு ஹராம். ஒரு சொத்து செல்வம் இருக்குது, அதுக்கு ஜக்காத் கணக்கு பார்க்கிறாரு, ஒரு வருடம் முடிஞ்சிட்டு அளவும் சரி கணக்கு பார்த்தாரு, ஒரு தொகையை ஒதுக்குறாருண்டா அந்த பணம் அவருக்கு ஹராம். அந்த ஹராமான பணம் அந்த சொத்துல கொடுக்கப்படாமல் இருக்கும் காலமெல்லாம் ஏனைய ஹலாலான சொத்தை அழிக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. அழிக்கும் என்று சொன்னா நெருப்பு பிடிச்சி அழிகிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா வேற வேற வகையில அது போய்கிட்டே இருக்கும். சரி, பெரும் சோதனைகள், அனர்த்தங்கள், துன்ப துயரங்கள் அப்படி வந்து வந்து இருக்கிற எல்லாமே அழிஞ்சு போகும். எனவே அந்த பணத்தை நீங்க ஹலாலான பணத்தோட கலக்க விடாதீங்க, அதை ஒதுக்கி கொடுத்துருங்க. அவங்களோட சொத்திலிருந்து அதை வேறுபடுத்தி போய் சேர வேண்டிய இடத்துக்கு தகுதி உள்ள ஆட்களுக்கு அதை கொடுத்து அனுப்பிடுங்கிறது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில எங்களுக்கு சொல்ல வார ஒரு விஷயம். இமாம் பைஹக்கி தங்களோட ஷுஅபுல் ஈமான் என்ற கிரந்தத்திலே இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மூலமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வரைக்கும் செல்கின்ற அறிவிப்பாளர் வரிசை மூலமாக பதிவு செஞ்சுக்கிறாங்க இமாம் பைஹக்கி. இமாம் அஹ்மத் கலந்து விட்டதோ என்ற சொல்லுக்கு விளக்கம் ஒன்று சொல்றாங்க. அதாவது ஜக்காத் சொத்திலே கலந்து விட்டால், அந்த கலந்து விட்டால் என்கிறதுக்கு விளக்கம் சொல்றாங்க. எப்படின்னா, ஒரு மனிதர் எப்படின்னா, ஒரு அதாவது செல்வந்தரான மனிதர், சரி, வசதியான மனிதர், இவர் இமாம் அஹமத் கொடுக்கிற விளக்கம் வித்தியாசமாகி, அதாவது சொத்துல ஜக்காத் வேறு பிரிக்கப்படாமல் இருந்தால் அது அவரை ஏனைய ஹலாலான சொத்தை அளிக்கும் என்று ஒரு கருத்தை பார்த்தோம். இமாம் அஹமது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தனவந்தர் வசதி படைத்தவர் ஜக்காத்தை எடுக்கிறார், சக்காத் கொடுக்க இல்லை, சக்காத்தை எடுக்கிறார். அவருக்கு எந்த தகுதியும் இல்லை சக்காத்தை எடுக்க, அது ஏழைகளுக்குரியது. எனவே அப்படி எடுத்தாராக்கும் அந்த ஜக்காத் அவரை ஏனைய ஹலாலான சொத்தெல்லாம் அளிக்கும். சரி, அப்படியும் மனிதர்கள் வாழலாம் தானே. சக்காத் பெறுவதற்கு தகுதி இல்லாத தனவந்தரான வசதியான சக்காத் கொடுக்க தகுதி உள்ளால் பல நியாயங்களை சொல்லி காரணங்களை காட்டி பொய்களை சொல்லி எடுக்கலாம். எடுத்துட்டா இருந்தா அவர் நினைக்கக்கூடாது, நான் வென்றுட்டேன், நான் விஷயத்தை கச்சிதமாக முடிக்கிட்டேன் நினைக்க வேணாம். அது அவருக்குரியதல்ல, ஏழைகளுக்குரியது. அது கலந்துட்டாக்கும் அவரை ஏனைய சொத்தை எல்லாம் அழிச்சு போடும் என்ற விளக்கத்தை இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதுக்கு ஒரு விளக்கம் ஒன்று சொல்றாங்க. ரைட், இதுல நாங்க இந்த 22வது ஹதீஸோட ஒரு ஜக்காத் பற்றிய நாங்க பல வாரங்களாக பார்த்து வந்த ஹதீஸ்கள் எல்லாம் நிறைவடைகின்றன. புதிய ஒரு தலைப்பை நாங்க இன்ஷா அல்லாஹ் படிக்க இருக்கிறோம். அதுதான் பாபு மா யஜிபு ஃபீஹி ஜகாத். ஜகாத் விதியாகின்ற பொருட்கள். ஜகாத் எந்தெந்த பொருளெல்லாம் விதியாகும், எந்த அளவு இருந்தால் விதியாகும் என்ற பாடத்தில் வரக்கூடிய ஹதீஸ்களை பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுல முதலாவது ஹதீஸை நான் கொஞ்சம் மேலோட்டமாக இங்கே சொல்லி முடிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாங்கள் அது விரிவாக பார்ப்போம். அன் அபி சயீதினில் குதுரி ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم ليس فيما دون خمسة أوسق من التمر صدقة وليس فيما دون خمس أواق من الورق صدقة وليس فيما دون خمس ذود من الإبل صدقة متفق عليه. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதாவது 5 வசக் இந்த சொல்லலாம் அந்த காலத்துல ரசூலுல்லாஹ் காலத்துல பாவிக்கப்பட்ட அளவுகள். சரி, 5 வசக்குக்கு குறைவாக இருக்கிற பேரிச்சம்பழத்திலே ஜக்காத் இல்லை. அது என்னன்னு பார்ப்போம். அவ்வாறு 5 உவாக்கு குறைவாக இருக்கிற வெள்ளி ஆபரணம், அதிலும் ஜக்காத் இல்லை. அதாவது 5ஐ விட குறைவாக இருக்கின்ற ஒட்டகங்களுக்கும் ஜக்காத் இல்லை. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமில வருவது. அதாவது முதலாவது பார்ப்போம் எப்படின்னா, இங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தானியங்கள், அதாவது தேசிய உணவாக மனிதர்கள் கொள்கின்ற கோதுமை, அரிசி, தானியங்களை பத்தி தான் சொல்றாங்க. அன்றைக்கு பேரிச்சம்பழம் அவங்களோட பிரதான உணவா இருந்தது. பேரிச்சம்பழத்துல 5 வசகுக்கு குறைவாக இருந்த ஜக்காத் இல்லை. வசக் அத நவீன நூற்றாண்டில் இருக்கிற இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த நவீன நூற்றாண்டு அளவிற்கு மாத்துறாங்க. 653 கிலோகிராம். 653 கிலோகிராம் இருந்தா தான் விவசாய பொருளுக்கு ஜக்காத்தே கடமை. இங்கே பேரிச்சம் பழம் வந்திக்கிறதால அது அந்த காலத்துல ரசூல்லாட காலத்துல பிரதான உணவா இருந்தது. அது கோதுமை, பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, இதுதான் ஹதீஸ்ல வரும். அப்ப நாங்க எப்படி எடுக்கணும்னா, எங்கட நாட்டுல விவசாயிகளாக இருக்கிறவங்க அவங்க விவசாய உற்பத்தியில் ஈடுபடுவாங்க, நெல்லை விதைப்பாங்க. அரபு நாடுகள்ல கோதுமை விதைக்கப்படுவது, ஏனைய தானியங்கள், இதுல எல்லாமே வரும். சரியா? மரக்கறிகள் வரும், கனிவர்க்கங்கள் வரும். பெரும் அளவுல ஏக்கர் கணக்காக உற்பத்தி பண்ணப்படுற இந்த மாதிரி வகைகள்ல ஆக குறைஞ்சது 653 கிலோ இருக்கும். இருந்தா தான் ஜக்காத் கடமை. பார்த்தீங்களா எவ்வளவு லேசாக்கி வச்சுக்கணும். அப்ப 653 கிலோ தான் உற்பத்தி செய்வாங்க, அதை விட நிறைய உற்பத்தி செய்வாங்க. ஆக குறைஞ்ச 653 கிலோ இருக்கும். அதை விட குறைவா இருந்தா அவருக்கு ஜக்காத் கடமை இல்லை. அப்ப ஒரு ஆள் 1000 கிலோ அல்லது 1500 கிலோ தான் வந்து இது. இந்த 1500 கிலோக்கும் ஜக்காத் பார்க்கணும். 1500 கிலோவில் 653 கழிச்சிட்டு பார்க்குறேன் இல்லை, மொத்தமா பார்க்கணும். அவரை விவசாய உற்பத்தி செலவினங்கள் பெரிய அளவு இருந்தா 5% கொடுக்கணும். அதாவது 10% பெரிய அளவு இருந்தா 5%. ஒரு சாதாரண மட்டத்தில் இருக்குது அப்படி இருந்தா அவர் 10% கொடுக்கலாம். அது அவர் எடுக்கிற முடிவு. ஆனா நிசாப் அளவு 653 கிலோ. அதே மாதிரி வெள்ளியை பத்தி ரசூல்லா சொல்றாங்க, வெள்ளியில 5 உவாக்குக்கு குறைவு. 5 உவாக்குன்னு சொல்ற நேரம் 200 திர்ஹம். சரி, இன்றைக்கு திர்ஹமும் இருக்குது நாடுகள்ல புழக்கத்துல. தீனார் திர்ஹம் இருக்குது. தீனார்னா பொற்காசு, திர்ஹம்னா வெள்ளிக்காசு. 200 திர்ஹம் என்கிறது இன்றைய நவீன காலத்து அளவில 595 கிராம் வெள்ளி. சரி, 595 கிராம் வெள்ளி இருந்தா அவர் 2.5% ஸகாத் கொடுக்க வேண்டி வரும். இதுல தங்கம் சொல்லப்பட இல்லை, ஆனா தங்கத்துக்கான அளவு 85 கிராம் தான், 10.5 பவுன். அதை நாங்க வேறு ஹதீஸ்கள் மூலமா படிக்கணும். இங்க ஹதீஸ்ல வெள்ளி மட்டும்தான் இங்க வந்திக்குது. ஆகவே 595 கிராம் வெள்ளி இருந்தா அவருக்கு ஸகாத் கடமையாகும். கடைசா ரசூல்லா சொல்றாங்க, 5 ஒட்டகம் இருக்கும். 5 ஒட்டகம் இருந்தா அவர் ஒரு ஒட்டகத்தை கொடுக்க வேண்டி வரும். 5 ஒட்டகத்தை விட குறைவா இருந்தா அவருக்கு ஸகாத் கடமை இல்லை. அதே மாதிரி ஆடு மாடுகள் அதுல 30 40 வரும். அதை நாங்க பிறகு பார்ப்போம். இதுல இங்க நாங்க மிச்சம் இதுல நாங்க பார்க்க வேண்டிய விஷயம், அல்லாஹ்வுடைய தூதர் எங்களை கஷ்டப்படுத்த இல்லை. இது ஒரு டெக்ஸ் இல்லை, கவர்மெண்ட் விதிக்கிற டெக்ஸ். உங்களுக்கு நீங்க உழைப்ப அது உங்களுக்கு எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, நீங்க உழைக்கிறீங்க தரத்தான் வேணும். அப்படி இஸ்லாம் செய்ய இல்லை. கொடுக்கிறவங்களோட நலனையும் கருத்துல கொள்ளும். சரி, ஆகவே மிச்ச கவனமாக அதை செஞ்சிக்குது. இன்ஷா அல்லாஹ் நாங்க வெள்ளி தங்கம் சம்பந்தமாக அடுத்த வாரம் பார்ப்போம். ஏன் அந்த காலத்துல ரசூலுல்லாஹ் 2 விஷயத்தை புழக்கத்துல விட்டிருந்தாங்க. தங்கமும் வெள்ளியும் சாதாரணமாக மக்களோட வர்த்தக வாணிப துறையில புழக்கத்துல இருந்தது. ஏண்டா அரபிகளுக்கென்று ஒரு தனியான நாணய அலகு இருக்கே இல்லை. பாரசீகர்கள் கொண்டு வந்ததுதான் வெள்ளி காசு, ரோமர்கள் கொண்டு வந்தது பொற்காசு. அப்ப இந்த ரெண்டுமே அரபு உலகத்தோட வணிக தொடர்பின் பொழுது கையாளப்பட்டு கொண்டிருந்ததால ரசூலுல்லாஹ் ரெண்டையும் அனுமதிச்சிருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல அது எப்படி? சரி, இந்த ஏற்றத்தாழ்வு நிறைய இருக்குது வெள்ளிக்கும் தங்கத்துக்கும். சர்வதேச மட்டத்தில் நடக்கிற வர்த்தக வாணிப துறையில எது ஆட்சி செய்யுது, சரி, எது செல்வாக்குள்ளதா இருக்குதுங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த வாரம் படிப்போம். எனவே இந்த மூன்று விஷயத்திலும் விவசாயம் பொருளுக்கு 653 கிலோ இருக்கணும், வெள்ளிண்டு வார நேரம் 595 கிராம் இருக்கணும். இங்க ஒட்டகத்தை பற்றி சொன்னதால ஆக குறைஞ்சு 5 ஒட்டகம் இருந்தா ஒரு ஒட்டகத்தை கொடுக்க வேண்டிய விஷயத்தை படிச்சுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இதனுடைய விளக்கத்தை தொடர்ந்து பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.